வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai வெற்றி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை இப்போ வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அதை வந்து நல்லா வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணுறாங்க. அந்த பாத யாத்திரையில் அண்ணாமலை ஒவ்வொரு தொகுதியுடைய சிறப்பம்சங்கள் குறித்து வந்து அவர் பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் இந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் போட்டு வந்து காட்டுறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை இருக்கு பார்த்தீங்களா, மிக முக்கியமான நீண்ட நாள் கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்து மத்திய அரசாங்கத்திட்ட அதை கொண்டு போய் சொல்யூஷன் வாங்கி தராரு, தீர்வு வாங்கி தராரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் மக்களோட இந்த பாத யாத்திரை நல்லா வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஈரோடு திருநெல்வேலி விரைவு ரயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விரைவு ரயிலை செங்கோட்டை வரை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரையை வந்து மேற்கொள்ளும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காங்க. உடனே அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மத்திய ரயில்வே மினிஸ்டருக்கு இது தொடர்பாக கோரிக்கையை முன் வச்சு கடிதம் எழுதினாரு. இந்த கடிதத்தை மத்திய ரயில்வே மினிஸ்டர் பரிசீலனை பண்ணி இப்ப அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. ஈரோடு திருநெல்வேலி விரைவு ரயில் செங்கோட்டை வரை நீட்டித்து இப்ப வந்து மத்திய ரயில்வே மினிஸ்டர் இப்போ ஒரு ஆர்டர் வந்து பிறப்பிச்சிருக்காரு. இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதிர வைத்த ஆடியோ. இது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியில மிக முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் ஆகுது. சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு ஆடியோ அப்படின்னு சொல்றாங்க. திமுகவினர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஒரிஜினல் ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்படி அந்த ஆடியோல என்ன இருக்கு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் சாட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து நடத்திக்கிருக்காரு. அந்த யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோக்கள் வந்து போடுவார். அந்த வீடியோ குறித்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் போட்ட வீடியோ மீது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அதிருப்தியில வந்து இருக்கிற மாதிரி அந்த ஆடியோ வந்து இடம்பெற்றிருந்துச்சு. கட்சியிலிருந்து வெளியே போய் என்ன வேணாலும் பேசிக்க, கட்சிக்குள்ள இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசுறது வந்து என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வான் பண்ற மாதிரி அந்த ஆடியோ வந்து இடம்பெற்றிருக்கு. நாம் தமிழர் கட்சியினர் இது ஒரு ஃபேக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுகவினர் இல்லை இல்லை இது உண்மைதான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெரிய டிபேட்டு நடக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு மீட்டிங் வந்து நடந்திருக்குங்க. இந்த பொதுக்குழு மீட்டிங்ல seeman அவர்களுடைய மனைவி கயல்விழி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த பொதுக்குழு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க, முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாபிக் இன்னைக்கு தமிழக அரசியல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கயல்விழி அவர்கள் வரிசையில் பின் வரிசையில் உட்காந்துருக்காங்க. seeman அவர்கள் அவங்களை கூப்பிட்டு தன்னுடைய பக்கத்தில் வந்து அமர வச்சிருக்காரு. அப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள கயல்விழி அவர்கள், seeman அவர்களுடைய மனைவி முன்னிலைப்படுத்தப்படுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. seeman அவர்களுடைய மனைவி மட்டும் கிடையாது, seeman அவர்களுடைய தம்பி, seeman அவர்களுடைய மச்சான் இவங்கெல்லாம் அந்த பொதுக்குழு மீட்டிங்கில் அவங்க வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ திமுக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை மிக கடுமையாக seeman அவர்கள் பேசிக்கிட்டே இருந்தார். இப்போது நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு மீட்டிங்கில் seeman அவர்களுடைய மனைவி, seeman அவர்களுடைய தம்பி, seeman அவர்களுடைய மச்சான் இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க, இது குடும்ப அரசியல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திமுக கேள்விகள் எழுப்ப இப்போ இந்த டாபிக்கு திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்தை வந்து உருவாக்கியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாராஷ்டிரா காங்கிரஸ்ல மிக முக்கியமான தலைவராக இருந்த மிலிந்த் தியோரா அப்படிங்கிற ஒரு நபர். இவர் நீண்ட காலமாக காங்கிரஸ்ல வந்து இருக்காரு. அவருடைய ஃபேமிலியே கிட்டத்தட்ட 55 வருடங்கள் காங்கிரஸ்ல வந்து இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் ஆட்சியில அமைச்சராக கூட இருந்திருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் உடனான அந்த உறவை நான் வந்து முடித்துக் கொள்கிறேன், காங்கிரஸ்ல இருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இது காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தலைமையிலான சிவசேனா இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இது காங்கிரஸுக்கு பெரிய ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்ரா ஃபேஸ் 2 வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, மணிப்பூர்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இதுல வந்து பாத யாத்திரையுடைய செகண்ட் ஃபேஸ் காரணமாக கொஞ்சம் மகிழ்ச்சியில வந்து இருக்காங்க, பாரத் ஜோடோ யாத்ரா மகிழ்ச்சியில இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்போ இப்படிப்பட்ட ஒரு செய்தி அவங்களுக்கு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இண்டி கூட்டணியுடைய தலைவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக கேள்வி இருந்துச்சு. இப்போ அதற்கான விடை வந்து கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இண்டி கூட்டணியுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்திய கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட சலசலப்பு வந்து போய்க்கிருக்கிற மாதிரி கேள்விப்படுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்கள் இந்த பொறுப்பை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த பொறுப்பெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எந்திரிச்சு போனதாகவும், ராகுல் காந்தி அவர்களுக்கும் இந்த இண்டி கூட்டணியுடைய தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியும், பிறகு கடைசியாக மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள்ட்ட இந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியையும் நம்ம கேள்விப்பட முடியுது. நேற்று நடந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து அந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இண்டி கூட்டணியுடைய செயல்பாடு குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்க முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அயோத்தியில ராமர் கோவில். ஓகே, ஜனவரி 22ஆம் தேதி தீபாவளி. ஒரு வருடத்துடைய எப்போதுமே இயர் 2ல் தீபாவளி வரும். இப்போ இந்த வருஷம் 2024 ஆரம்பத்திலே முதல் மாசத்திலே தீபாவளி, ஒரு தீபாவளி வரப்போகுது. அயோத்தி ராமர் கோவில் டெம்பிள் இனாகிரேஷன் அந்த இன்விடேஷனை விஸ்வ இந்து பரிஷத்து, RSS பல முக்கியமான நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் தமிழக முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நேரடியாக போய் விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் RSS வந்து அழைப்பை கொடுத்துருக்காங்க. துர்கா ஸ்டாலின் அவர்களும் நிச்சயமாக நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டதாக ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. 550 வருடங்களுக்கு பிறகு 550 வருஷம் அந்த இடத்துல வந்து ராமர் கோவில் கட்டணும் அப்படிங்கிறது ஹிந்து மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக பார்க்கப்படுது. இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து கட்டினது யாரு? ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்கிறோம். 1000 வருடங்களுக்கு பிறகு ராஜராஜ சோழன் தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினாரு அப்படின்னு நம்ம இன்னும் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு கெத்து. அதே மாதிரி இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு பிறகு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டினது யாருப்பா அப்படின்னு கேட்டால் மோடி அவர்களுடைய பேர் இன்னும் 1000 வருஷத்துக்கு பிறகு எதிரொலிப்பதற்கு, 1000 வருஷத்துக்கு பிறகு மோடி அவர்களுடைய பேரை நம்மளுடைய சந்ததிகள் அவங்கெல்லாம் படிப்பதற்கு அதிகப்படியான பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, இப்போ இந்த ராமர் கோவில் அயோத்தியில் கட்டுவதன் வாயிலாக ஹிந்து மற்றும் இஸ்லாமிய மக்களிடையே நீண்ட காலமாக ஒரு இஷ்யூ இருந்துச்சு. ஓகே, இந்த ராமர் கோவில் விவகாரம், பாபர் மசூதி விவகாரத்தில் பெரிய ஒரு இஷ்யூ போய்க்கு இருந்துச்சு. அதற்கு முற்றுப்புள்ளி வந்து வைக்கப்பட்டிருக்கு. அயோத்தியில் ராமர் கோவில் வந்து கட்டப்படுது. அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு பெரிய ஒரு மசூதியும் பிரம்மாண்டமாக இன்னொரு இடத்துல வந்து கட்டப்படுது. அதனால இவ்வளவு காலமாக இருந்த இந்த பிரச்சனை இப்போ வந்து சால்வ் ஆயிருக்கு. அதையும் நரேந்திர மோடி அவர்கள் சால்வ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். அதனால மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை வந்து நான் வந்து தெரிவிக்கிறேன். ஸோ நீண்ட காலமாக சால்வ் பண்ணாத சிக்கல் நிறையா இருந்துச்சு, அதை நரேந்திர மோடி சால்வ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். அதுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஒன்று, ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணது, நீக்குனது. ரெண்டாவது, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டினது. இதெல்லாம் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சாதனையாக நான் வந்து பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.